வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு பத்து மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றும் பத்து மணி செய்தி தமிழர் தாயகத்தை முதன்மைப்படுத்தின செய்திகளோட ஆரம்பமாகுது.
இலங்கையின் கடற்பரப்புக்குள் இந்திய மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து மேற்கொள்ளும் சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை தமிழக முதல்வர் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இலங்கையினுடைய கடற்தொழில்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் தமிழகத்தின் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நேர்காணலில் அவர் மேலும் சில விஷயங்களை வலியுறுத்தி இருக்கிறார். தமிழக முதல்வர் இந்திய வெளிவிவகார அமைச்சுக்கு தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுகின்றனர் என்று எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறார். அவர் தனது கடிதத்தில் இந்த தமிழக மீனவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை மறுதளித்து விட்டார். பிரஜை ஒருவர் வெளிநாட்டுக்கு செல்லும் போது அவரை யாரும் காரணமின்றி கைது செய்வதில்லை. உண்மையில் இந்திய மீனவர்கள் இலங்கையினுடைய கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோதமான தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சுருக்குவலை, இழுவை படகு போன்ற இலங்கையால் தடை செய்யப்பட்டிருக்கிற தொழில் முறைமைகளை பயன்படுத்தி கடல் வளத்தை அழித்து வருகின்றனர். இவ்வாறு இந்திய மீனவர்கள் இலங்கையினுடைய கடற்பரப்புக்குள் நுழைந்து மேற்கொள்ளும் சட்டவிரோத மீன்பிடி முறைமைகள் காரணமாகவே அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இவ்வாறு இந்திய மீனவர்கள் இலங்கையினுடைய கடற்பரப்புக்குள் நுழைந்து சட்டவிரோதமாக மேற்கொள்ளும் தொழில் முறைமைகள் காரணமாக நாளைய தலைமுறைக்குரிய கடல் வளமே நாசமாக்கப்படுகிறது. இவ்வாறு நாளைய தலைமுறைக்குரிய கடல் வளம் நாசமாக்கப்படுவதை தமிழக மீனவர்களில் அநேகம் பேரே விரும்புவதில்லை. ஆனால் வெகு சிலரே இவ்வாறான சட்டவிரோதமான கடல் வள அழிப்பில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறு சட்டவிரோதமான தொழில்களால் அதிகம் பாதிக்கப்படுவது யாரெனில் வடபகுதி தமிழர்கள் தான். வடபகுதி தமிழ் மீனவர்கள் போரில் தம் உயிர், உடைமை, சொத்துக்கள் என அனைத்தையும் இழந்து இப்போதுதான் பொருளாதார ரீதியில் ஓரளவு முன்னேறி வருகின்றனர். பொருளாதார ரீதியில் மேம்படுவதற்காக பெரிய அளவில் போராடி கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான நிலையில் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய இழுவை படகுகளை தடுத்து நிறுத்த சொல்லியும் அவ்வாறு தடுத்து நிறுத்த தவறின் தாம் கடலில் விழுந்து உயிரை மாய்த்துக் கொள்வோம் எனவும் அந்த மீனவர்கள் என்னிடம் நேரடியாகவே தெரிவித்திருக்கின்றனர். இந்த விடயத்தை நான் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கும் அறிவித்திருக்கிறேன். இவ்விடத்தில் தமிழக முதல்வருக்கு கோரிக்கையாக ஒரு விடயத்தை முன்வைக்கிறேன். அதாவது தமிழக மீனவர்கள் மேற்கொள்ளும் சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை உடனடியாக தடுத்து நிறுத்துங்கள். தமிழக மீனவர்கள் இதுபோன்ற சட்டவிரோத தொழில்களை கேரளாவுக்கு சென்றோ, குஜராத்துக்கு சென்றோ அல்லது கர்நாடகாவுக்கு சென்றோ மேற்கொள்ள முடியாது. அதே போல சீன கடலுக்கோ அல்லது பாகிஸ்தான் கடலுக்கோ சென்றும் இது மாதிரியான சட்டவிரோத தொழில் முயற்சிகளில் ஈடுபட முடியாது. ஆனால் இலங்கையினுடைய கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மிலேச்சத்தனமாக எதேச்சாதிகாரமான போக்குடன் சட்டவிரோத தொழில்முறைகளில் ஈடுபடுகின்றனர். இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் இந்தியாவில் வச்சே இலங்கையினுடைய கடல் தொழில்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறார். இதுவரைக்கும் அநேகமான தமிழ் அரசியல்வாதிகள் இந்தியாவுக்கு சென்ற இடத்தில் இந்த விடயத்தை வலியுறுத்துவதில்லை. கடிதம் மூலமாகவும் அதே நேரத்தில் இலங்கையிலிருந்தும் அறிக்கை விடுவதுமாகத்தான் இந்த பிரச்சனையை கையாண்டிருக்கிறார்கள். ஆனால் முதல் தடவையாக இந்தியாவுக்கு சென்ற இடத்தில் இந்திய ஊடகம் ஒன்றுக்கே இந்த விடயத்தை வலியுறுத்தி இருக்கிறார் இலங்கையினுடைய கடல் தொழில்துறை அமைச்சர். இதே விடயத்தை நேற்றைய தினம் கிளிநொச்சியில் ஊடகங்களை சந்தித்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் சொல்லி இருக்கிறார்.
இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய செயற்பாடுகள் குறித்து தான் தமிழக முதல்வருடன் பேசுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அதற்குரிய சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருக்கிறதாகவும் அவர் சொல்லி இருக்கிறார். யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் கடற்கரைக்கு இன்று மதியம் பௌத்த மத அடையாளங்களுடன் கூடிய மிதவை ஒன்று கரையொதுங்கி இருக்கு. அந்த மிதவையில் புத்தர் சிலை மற்றும் பௌத்த மத அடையாளங்களுக்குரிய சின்னங்கள் எல்லாமே இருக்கு. இதுக்கு முதலும் பல தடவை வடமராட்சி கடற்கரைக்கு பௌத்த மத சின்னங்களுடன் கூடிய மிதவைகள் படகுகள் கரையொதுங்கி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மிதவைகள் படகுகள் எல்லாமே மியன்மார் பகுதியில் இருந்து வந்திருக்கலாம் என்று சொல்லி அந்த பகுதி மீனவர்கள் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றனர். ஆனால் பல வருடங்களாக இவ்வாறான மர்ம மிதவைகள் படகுகள் வடமராட்சி கிழக்கு கடற்கரையில் கரையொதுங்கி வருகிற போதிலும் இது குறித்த விசாரணைகள் இன்னமும் சரியாக முன்னெடுக்கப்படவில்லை. இந்த மிதவைகள் யாருக்குரியவை என்பது கூட கண்டுபிடிக்கப்படவில்லை. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமை பதவியை ஏற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. அண்மையில் வவுனியாவில் இடம்பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மாநாட்டில் கலந்து கொண்ட அதில் அங்கம் வகிக்கின்ற ஏழு கட்சிகளுமே ஏகமனதாக இந்த முடிவை எடுத்திருப்பதாக தெரிய வருது. அதன்படி அடுத்த மாதம் இடம்பெறவுள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கூட்டத்தில் இந்த விடயத்தை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க உள்ளதாகவும் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் இம்மாதம் பதினெட்டாம் தேதி திருகோணமலையில் இடம்பெற உள்ளது. இந்த மத்திய குழு கூட்டத்தில் கட்சி தற்போது எதிர்கொண்டிருக்கிற வழக்குகள், கட்சியினுடைய உறுப்பினர்கள் தொடர்பான ஒழுக்காற்று நடவடிக்கைகள், மட்டக்களப்பில் இடம்பெற உள்ள தமிழரசு கட்சியினுடைய மாநாடு மற்றும் உள்ளூராட்சி தேர்தல் நிலவரங்கள் குறித்தெல்லாம் கலந்தாராயப்பட இருக்காம். இதுவரைக்கும் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டங்கள் வவுனியாவில் தான் இடம்பெற்று வந்தன. இனி அது திருகோணமலைக்கு நகரப் போகிறது. நான் நினைக்கிறேன் வவுனியாவோட திருகோணமலையில இந்த மண்டபங்களின் வாடகை கொஞ்சம் குறைவு போல. யாழ்ப்பாணத்தில் தமிழர் திருநாளான தைத்திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதுவும் வல்வை பட்டத் திருவிழாவில் பறந்த பட்டங்கள் எல்லோரையுமே அதிசயித்து பார்க்க வச்சிருந்தது. இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய படம் பொறித்த பட்டமும் கூட நேற்று வானில் பறந்திருந்தது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய படத்தை தாங்கிய பட்டம் ஈழவானில் பறந்திருந்தமை எல்லோருக்கும் நினைவிருக்கலாம். அமெரிக்கா எங்களை அழைத்தால் நாம் நமது பிரச்சனைகளை எடுத்து கூறுவோம் என்று வவுனியா மாவட்ட காணாமலாக்கப்பட்டோர் நேற்று தெரிவிச்சிருக்கிறார். வவுனியா நகரின் தபாலகத்துக்கு முன்பாக கடந்த இரண்டாயிரத்தி எண்ணூறு நாட்களுக்கு மேலாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் நேற்றைய தினம் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். அந்த போராட்டத்தின் பின்னர் அவர்கள் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே மேற்குறித்த விடயத்தை அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றனர். அதே நேரத்தில் அங்கு இன்னும் சில விஷயங்களை அவர்கள் சொல்லி இருக்கிறார். அமெரிக்க நிர்வாகம் எங்களை வாஷிங்டனுக்கு அழைத்தால் நாம் அங்கே சென்று காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகள் தொடர்பான பிரச்சனைகளையும் அரசியல் கைதிகளுடைய பிரச்சனைகளையும் தமிழர் சுய நிர்ணயம் தொடர்பான விடயங்களையும் தமிழர் நிலத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற ஆக்கிரமிப்புகள் தொடர்பான விடயங்களையும் அமெரிக்காவுக்கு எடுத்துச் சொல்ல தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னதோடு அடுத்து அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களுக்கான வாழ்த்துச் செய்தியையும் பகிர்ந்திருக்கின்றனர். அடுத்து இன்றைய ஊடகங்களை ஆக்கிரமித்திருந்த திடுக்கிடும் ஒரு செய்தி, வன்னியில் உள்ளவர்களில் ஐம்பது வீதமானவர்களுக்கு இமெயில் பயன்படுத்த தெரியாது என்ற தகவலை ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தி இருக்கு. பிரித்தானியாவை மையமாக கொண்டு இயங்குகிற கோட் மற்றும் வவுனியா பல்கலைக்கழகம் ஆகியன இணைந்து வன்னியில், அதாவது முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா ஆகிய மாவட்டங்களில் மேற்கொண்ட ஆய்விலேயே இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. பன்னெண்டு தொடக்கம் நாற்பது வயதுக்கு உட்பட்ட ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேரிடம் நடத்தப்பட்ட ஆய்விலேயே இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஆய்வில் மேலும் தெரிய வந்திருக்கிறது என்னென்னு சொன்னால், பதினேழு வீதமானவர்கள் தானம் சமூக வலைதளங்கள் மற்றும் இணையதளங்களை பயன்படுத்தி வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்கிற ஆட்கள். அதே போல முப்பது வீதமானவர்களை இணையதளங்களை பயன்படுத்தி அரசாங்க தொழில்களை பெற்றிருக்கின்றனர் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் நம்பின அந்த முப்பது வீதமானவர்கள் இணையதளங்களை பயன்படுத்தி அரசாங்க தொழிலை பெற்றுக்கொண்டனர் என்றதை நம்ப இல்லாமல் கிடந்தது. எனவே அந்த ஆய்வை நான் தொடர்ந்தும் வாசிக்கல. டிக்டாக்கை திறந்தாலே வன்னியர்கள் தான் கொடிகட்டி பறக்கிறார்கள். இந்நிலையில் வன்னியர்களுக்கு இமெயில் பயன்படுத்த தெரியவில்லை என்று சொல்றதெல்லாம் நம்ப இல்லாம கிடக்கு. முல்லைத்தீவின் பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் நேற்றைய தினம் தைத்திருநாள் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றிருக்கு. இந்த வழிபாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயம் தொல்லியல் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றமையும் அங்கு சைவ மக்கள் சென்று வழிபடுவதற்கு பல்வேறு இடையூறுகள் கடந்த பல வருடங்களாகவே ஏற்படுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தென்மராட்சியின் இயற்கை வளங்களை காப்பதற்காக தென்மராட்சியை மையமாக கொண்டு இயங்கும் பல்வேறு பொது நிறுவனங்கள் ஒன்றாக இணைந்து பெரும் போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு தயாராகி வருவதாக தெரிய வருகிறது. அண்மை காலமாக தென்மராட்சியின் பல்வேறு பகுதிகளிலும் மணல் மற்றும் சுண்ணாம்புக்கல் போன்றன இயற்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதமான முறையில் திருட்டுத்தனமாக அகலப்படுகின்றமை செய்திகளூடாக தெரிய வந்திருக்கு. இது குறித்த சில நடவடிக்கைகளையும் அரசியல்வாதிகளும் சில அமைப்புகளும் முன்னெடுத்திருக்கு. இந்நிலையில் இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் தென்மராட்சியின் வளங்கள் அளிக்கப்படுகின்றமையை எதிர்த்தும் இந்த வள அழிப்பின் போது அரச திணைக்களங்களுடைய பாராமுகத்தை கண்டித்தும் இந்த போராட்டம் இடம்பெற இருக்காம். இந்த போராட்டத்தை நடத்த முன்னர் இந்த போராட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற அமைப்புகள் அனைத்தும் இணைந்து வடமாகாணத்தின் ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களை சந்தித்து இந்த விடயம் குறித்து கலந்துரையாட உள்ளதாகவும் அவர்கள் சொல்லி இருக்கிறார். யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் வசிக்கும் ஒருவர் தனது வங்கி கணக்கிலிருந்து இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் பணத்தை இழந்திருக்கிறார். அனாமதிய தொலைபேசி இலக்கத்துக்கு பதிலளித்தமை காரணமாகவே இந்த பெரிய இழப்பு இடம்பெற்றிருக்கு. அது குறித்து என்ன நடந்திருக்கின்றதை நீங்கள் வீடியோல பார்க்கலாம்.
நேற்றைய தினம் பொங்கல் தினமாகிய நேற்று பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேற்றைய தினம் வடமராட்சி கிழக்கில் வேம்படியில் உள்ள வடிவேலு ஆனந்தராசா என்பவருடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொலைபேசியில் இருந்த தொலைபேசி இலக்கத்தை சொல்கிறேன். தொலைபேசி இலக்கம் வந்து எழுபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு ஐம்பது நூற்றி எண்பத்தி ஏழு என்ற இலக்கத்திலிருந்து ஒரு கோல் வந்திருக்குது. அப்போது அவர் வீட்டில் இல்லை, மனைவியாக ராணியக்கா தான் வீட்டில் இருந்திருக்கிறார். அப்போ ராணியக்கா சிங்களத்தை கதைச்சா சொல்லி சொல் சிங்களத்தை கதைச்சா வச்சுட்டாவா. அப்போ அவர் ஆனந்தத்தான் வந்த இடத்துல ராணியக்கா சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு கோல் ஒன்று வந்தான்னு சொல்லி. அப்போ அந்த நம்பருக்கு ஆனந்தத்தான் எடுத்திருக்கிறார், என்னுடைய மச்சான் தான் அத்தான் தான் எடுத்திருக்கிறார் கோல். எடுத்து கதைக்க அவருக்கு சொல்லப்பட்டிருக்குது, உங்களுக்கு டயலப்பில் என்ன இப்படி எட்டு லட்சம் ரூபா காசு விழுந்திருக்குது, அதால் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் ஐசி நம்பரையும் சொல்லுங்க, நாங்கள் நாளைக்கு உங்களுக்கு வங்கிக்கு கணக்கு காசை போடுறோம்னு. இவரும் நம்பி அதை நம்பி இவர் சரியான இவ்வளோ ஒரு இதான அறிவுள்ள ஆட்களும் இப்படியான வேலை செய்யணும் மிக மனவேதனையாக இருக்குது. நம்பி இவர் தன்னுடைய அக்கௌண்ட் நம்பரையும் கொடுத்து, அப்போ வேறு எந்த பேங்க் அக்கௌண்ட் ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் நம்பரை மூன்று பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காரு. கொடுத்தால் ரெண்டு பேங்க் அக்கௌண்ட்டில் உள்ள காசு இருந்து ரெண்டு பேர் காசு இருந்திருக்குது. காசுன்ற மொத்தம் தொகை வந்து இவருக்கு வந்து இது கிட்டத்தட்ட இருபத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காசு வந்து இவருக்கு அந்த அக்கௌண்ட்லேருந்து போயிருக்கு. என்ன மாதிரி போயிருக்குன்னு சொன்னால், இவருக்கு அவர் சொல்லியிருக்கிறார்கள், அடுத்த நபர் சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு வந்து விழுந்திருக்குது, நீங்கள் வந்து போன் ஒன்றில் வச்சிருங்கோ, நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி. இவரும் சொல்ல திரும்பி அவர் கேட்டிருக்கார், என்ன உங்களோட அக்கௌண்ட் நம்பர் சொல்லிட்டீங்கள், உங்களோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும், ஓடி நம்பர் வரும், அந்த ஓடி நம்பரை வந்து நீங்கள் அந்த கடைசி கடைசி இலக்கத்தை நாலில் பின்னுக்கு நாலில் சொல்லுங்க. அப்போ அவன் வந்து என்னென்றால் இந்த இவருடைய அக்கௌண்ட் நம்பரை போட்டு அந்த நான் நினைக்கிறேன் என்ன பெரிய அறிவுக்கு நான் நினைக்கிறேன், இப்போ வந்து பேங்க்கில் வந்து ஏடிஎம் இல்லாமல் காசு எடுக்கலாம், அந்த வகையில் அந்த பாவிச்சிருக்காரு நான் யோசிக்கிறேன். அப்போ அந்த அந்த வகையில் பாவிச்சால் அக்கௌண்ட் கொடுத்தால் அந்த இவற்றை இவற்றை ஃபோனுக்கு தான் அந்த மெசேஜ் வரும். இவர் வந்து சொல்லியிருக்கார். அப்படியே எடுத்து இவருக்கு பதினாலு மெசேஜ் வந்திருக்குது, கிட்டத்தட்ட பதினாலு மெசேஜ் ஓடி நம்பர் வந்து இவர் வந்து இவரும் அவனுக்கு கேட்க சொல்லி சொல்லி கடைசியாக ஏழு நாற்பத்தி மூணு காலம் ஏழு நாற்பத்தி மூணுல இருந்து மதியம் வரை ஒரு மணி வரைக்கும் தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. அவை வரும்போதுக்கு சொல்லாமல் இருந்து கடைசியாக இரும்பையா உங்களுக்கு இதை பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு, நான் நாளைக்கு நீங்கள் காசு எடுக்கலாம், நான் உங்களுக்கு ஒரு கால் கிளியர் பண்ணி சொல்கிறேன்னு போயிட்டு சொல்லிட்டு ஒரு மணி தான் போனாங்க. இவர் இன்னொரு மணி அப்புறம் எடுத்து பார்த்தா போன் வரே இல்லையா. திருப்பி இவர் நம்பரை அடிச்சார், ஃபோன் ஆஃப். அது அப்புறம் அலர்ட் ஆகிருக்கார் இவர். அலர்ட் ஆகி அங்கே இங்கே பார்த்தாலும் பேங்கில் காசு இல்லை, ஃபுல்லாக எல்லாம் வலிக்கு போட்டுருக்கு. ஒரு ஒவ்வொரு பேங்கில் நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா உள்ள இருக்கா, உள்ள வருது நூறு ரூபா சொன்னார். அப்போ இன்றைக்கு சம்பந்தமாக உடனடியாக நான் சொன்னேன் போலீஸில் முறைப்பாடு செய்யணும்னு சொல்லி வங்கியில் போய் கேட்டு வங்கியெல்லாம் பார்த்து அவருக்கு வங்கி இருந்த கணக்கு அக்கௌண்ட் இருந்த இடம் வந்து ஒன்று கொடிகாம பேங்க் இலங்கை இல்லை கொடிகாம இலங்கை வங்கி, மற்றது வந்து யாழ்ப்பாணம் வங்கி. ரெண்டு இடத்தையும் போய் பார்த்து அது பதினாலு சிம் மாற்றி எடுக்கப்பட்டிருக்கான். இந்த நபர் அந்த நபர் பதினாலு சிம்மால் மாற்றி மாற்றி இந்த காசு எடுக்கப்பட்டிருக்கான்னு கடைசியாய் யாழ்ப்பாணம் அங்கேயும் பார்த்துட்டு கடைசியாய் காங்கேசந்துறை போலீஸ் நிலையத்தில் குற்றப்புலனாய்வு அந்த பகுதியில் வந்து முறைப்பாடு செய்து வந்துருக்காங்க.
இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு பயணமாகி இருக்கின்றமையை அனைவரும் அறிவீர்கள். இந்நிலையில் சீனாவுக்கு சென்றிருக்கிற இலங்கை ஜனாதிபதிக்கு இராணுவ மரியாதையுடன் செங்கம்பள வரவேற்பும் அளிக்கப்பட்டிருக்கு. நான்கு நாட்கள் சீனாவில் தங்க உள்ள இலங்கை ஜனாதிபதி இன்றைய தினம் சீனாவின் ஜனாதிபதியையும் சந்திக்க உள்ளார். சீனாவில் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து வருகின்ற இலங்கை ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் இலங்கையின் பெருந்தெருக்களை அபிவிருத்தி செய்து தருமாறு கோரி வருகின்றனர் என்றும் ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. என்ன கதைத்திருக்கிறார்கள் என்ற விடயம் எதிர்வரும் நாட்களில் தெரியவரும். அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். இதேவேளை நேற்றைய தினம் கொழும்பில் தைத்திருநாள் நிகழ்வுகளில் ஈடுபட்ட இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, இலங்கையும் இந்தியாவும் இரட்டை சகோதரர்கள், அந்த உறவை யாராலும் பிரிக்கவோ முறிக்கவோ முடியாது என்றும் சொல்லி இருக்கிறார். அவர் அங்கு மேலும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இலங்கையும் இந்தியாவும் வரலாற்று ரீதியாக இரட்டையர்கள். இரு நாடுகளும் பரஸ்பர மரியாதை மற்றும் கலாசார பாரம்பரியத்தை பகிர்ந்து கொள்வதில் வேறு ஒன்றிய தனித்துவமான சகோதரத்துவத்தை கொண்டிருப்பதுடன் இரு நாடுகளையும் ஒன்றாக பிணைத்து வைத்திருப்பதில் பௌத்த மதத்துக்கு மிக முக்கிய இடம் ஒன்று என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே இருக்கிற சில பேர் வடக்கு கிழக்குல மேற்கொள்ளப்படுற பௌத்த மத ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக இந்தியா குரல் கொடுக்க வேணும் என்று கேட்கினர். நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவின் பெயருக்கு முன்பாக இலங்கை பாராளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் கலாநிதி பட்டத்தை இட்டது யார் என்பது குறித்த விசாரணைகளை குற்றப்புலனாய்வு துறையினர் முடுக்கிவிட்டிருக்கின்றனர். அதன்படி இன்றைய தினம் பாராளுமன்ற பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு அழைத்திருக்கிறது. விசாரணையில என்னென்னத்தை உளறி வைக்க போறானுங்களோ தெரியல, நான் யார் யார் மாட்ட போயினுமோ தெரியல. நான் நினைக்கிறேன் தேசிய மக்கள் சக்தியினர் என்றாலே படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் யாரோ கண்மூடித்தனமாக இந்த பட்ட விவரங்களை இணையதளங்களில் பதிவேற்றி இருக்கின்றனர். ஆனால் உண்மை அது இல்லைத்தானே. இந்த இலங்கை வாழ் அரசு அதிகாரிகள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேணும். இந்த அரசியல்வாதிகள் பரப்புரை மேடைகளில் சொல்வதொன்று, எழுத்தில் தெரிவிப்பதொன்று, தேர்தலில் வென்ற பிறகு அவர்கள் வெளிப்படுத்துவது ஒன்று. இந்த மூன்று கட்டங்களையும் விளங்கிக் கொண்டு உங்களுடைய நிர்வாகத்தை நடத்தினால் எந்த சிக்கலும் விசாரணைகளும் வராது. யுவதி ஒருவரின் தாயின் தலையில் துப்பாக்கியை வைத்து அந்த யுவதியை கடத்தி சென்ற இருவர் நேற்றைய தினம் கேகாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுல வெளிவந்திருக்கிற திடுக்கிடும் தகவல் என்னென்று சொன்னால், இவ்வாறு அந்த யுவதியின் தாயின் தலையில் துப்பாக்கியை வைத்தவருக்கு வயது என்னென்று சொன்னால் பதினேழு, அதாவது சிறுவர். இலங்கையில் சிறுவர்களிடமே துப்பாக்கிகள் புழங்குவது சர்வசாதாரணமாகி விட்டது. நாங்கள் சிங்கப்பூராக நினைச்சு கடைசி அமெரிக்காவாகி நிற்கிறோம் அந்த துப்பாக்கி கலாச்சாரத்தில். இதுவும் இராணுவமயமாக்கலின் ஒரு விளைவு என்பதை இந்த அரசாங்கம் அப்பதான் விளங்கிக் கொள்ள போதோ தெரியல. ஒரு வருஷம் பட்ஜெட்ல பாதுகாப்பு செலவினத்துக்கும் ஆயுதங்கள் வாங்கவும் அதிக காசை ஒதுக்குற இந்த அரசாங்கங்கள் உண்மையிலேயே கல்விக்கு சுகாதாரத்துக்கும் அந்த காசை ஒதுக்கினால் இந்த இராணுவமயமாக்கல் கலாச்சாரத்தை விட்டொழிக்க முடியும். இல்லாட்டி இப்படித்தான்.
மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனைக்கு தாம் ஆட்சியை பிடித்து ஒரு மாதத்துக்குள் தீர்வை தருவோம் என்றுதான் தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்டு வந்தது. இந்நிலையில் மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு மாதாந்த ஊதியத்தை வழங்க தாம் எதிர்பார்ப்பதாகவும் அதற்குரிய சில கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். எனவே இந்த விடயம் குறித்து தோட்ட கம்பெனிகளுடனும் தாம் கலந்துரையாடி வருவதாகவும் அவர் சொல்லி இருக்கிறார். எதுவானாலும் இந்த ஆயிரம் ரூபாவுக்கு பதிலாக அவர்களுக்கு ஒரு மாதாந்த சம்பளம், நியாயமான சம்பளம் கிடைக்குமாக இருந்தால் அது இலங்கை திருநாட்டுக்கே பெரியோர் கௌரவமாக அமையும். ஏனென்றால் இன்றைக்கும் மலையக தோட்ட தொழிலாளர்களை இலங்கை அரசும் கம்பெனிகளும் இன்னமும் அடிமைகளாகவே நடத்தி வருகின்றது. தைத்திருநாள் காலப்பகுதியில் பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த தட்டுப்பாட்டுக்கு காரணமே கடந்த அரசாங்கம் என்று சொல்லி அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதாவது கடந்த அரசாங்கம் மக்களுக்கு மானியமாக இருபது கிலோ அரிசியை வழங்கியது. அந்த அரிசி பச்சை அரிசியாம். வெள்ளை அரிசி சாப்பிடுகிற மக்களுக்கு கூட இலவசமாக பச்சை அரிசியை வழங்கினார்கள். இவ்வாறு பெருந்தொகையான பச்சை அரிசி மானியமாக வழங்கப்பட்டதன் காரணமாக நாட்டில் கையிருப்பில் இருந்த பச்சை அரிசி தீர்ந்து விட்டது. எனவே இப்போது ஏற்பட்டிருக்கிற பச்சை அரிசி தட்டுப்பாட்டுக்கும் கடந்த அரசாங்கமே காரணம் என்று சொல்லி இருக்கிறார் அமைச்சர் சமரசிங்க. இப்படி மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை மட்டுமே சொல்வதாக இருந்தால் நீங்கள் எதிர்க்கட்சியிலேயே இருந்திருக்கலாம் அல்லவா? பதிமூன்றாம் திருத்தத்தில் ஒருபோதும் கை வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார் கடல் தொழில்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். நேற்று தமிழகத்தில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பதிமூன்றாம் திருத்தத்தை தமிழ் மக்கள் தமக்கு கிடைத்த அரசியல் உரிமைகளில் ஒன்றாக பார்க்கின்றனர். எனவே தமிழர்களின் உரிமைகளில் நாம் கை வைக்க மாட்டோம். பதிமூன்றாம் சீர்திருத்த சட்டம் குறித்து நாம் என்ன நினைக்கிறோம் என்பதிலும் பார்க்க அது குறித்து தமிழர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது எமக்கு முக்கியம். தமிழர்கள் அதனை தமக்கு கிடைத்த ஒரு உரிமையாக கருதுகின்றனர். அது மட்டுமின்றி பதிமூன்றாம் திருத்த சட்டம் இலங்கையின் அரசியல் அமைப்பிலும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் ஒருபோதும் பதிமூன்றாம் திருத்தத்தில் கை வைக்க மாட்டோம். எதிர்வரும் மார்ச் மாதம் உள்ளூராட்சி தேர்தல்கள் இடம்பெற உள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் முடிந்த பின்னர் இந்த வருடத்தின் இறுதி பகுதியிலோ அல்லது அடுத்த வருடத்தின் தொடக்க பகுதியிலோ மாகாண சபை தேர்தல்களை நடத்த திட்டமிட்டுள்ளோம். மாகாண சபையில் இருக்கின்ற நிர்வாக குறைபாடுகளை சீர்திருத்த சில நடவடிக்கைகளை எடுக்க தாம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் அங்க குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார். ஒரு ஆள் நீக்கோமன்றியல், இன்னொரு ஆள் நீக்க மாட்டோம் என்றியல், இன்னொரு ஆள் புதிய அரசியலமைப்பை கொண்டு தமிழர்களை ஏற்கச் செய்து இந்த பதிமூன்றை இல்லாமல் ஆக்கச் செய்வோம், வலுவிழக்கச் செய்வோம் என்றெல்லாம் சொல்றீர்கள். முடிவா நீங்கள் என்னதான் சொல்ல வாரீர்கள்? இதுக்கெல்லாம் கொஞ்ச காலம் காணாது, பத்து வருஷமாவது வேணும். எனவே இதை வச்சு இன்னொரு அஞ்சு வருஷம் கேப்பியல் போலதான் கிடக்கு. எனவே இவ்வளவுதான் இன்றைய பத்து மணி செய்திகள். நாளை மீண்டும் இன்னொரு பத்து மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறேன்.